சுந்தர் சி இயக்கத்தில் ஹிப்ஹாப் ஆதியின் இசையில் அட்டகாசமான ஆக்ஷன் ஹியூமர் த்ரில்லர் திரைப்படம் அரண்மனை போர் மே மூன்று முதல் உலகமெங்கும்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். மு க ஸ்டாலினுடைய கொடைக்கானல் சென்டிமெண்ட்டுங்க. அடுத்து ஒருத்தர் வெளியில வந்த உடனே அடுத்த நூறு நாட்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு இப்போவே பக்காவாக லிஸ்ட்டு போட்டிருக்காராமா, ஸ்கெட்சு போட்டு வேலையை சத்தம் இல்லாமல் செஞ்சிட்டு இருக்காராமா. வேற யாரு? செந்தில் பாலாஜி அவர் தாங்க. இன்னொரு பக்கம் விளம்பர கணக்கு ஷாக், கணக்கு காட்டிய மாஜி கடுப்பான எடப்பாடி. நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகான் நிறைய தகவல்களை பகிர்ந்திருக்காரு. வழக்கம் போல சில பின்னணிகளோடு சேர்த்து இன்றைய JV Breaks இல் விரிவாக அலசுவோம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். குடும்ப விசிட், கொடைக்கானல் சென்டிமெண்ட், ஸ்டாலின் போடும் கணக்கு. வரலாறு காணாத அளவுக்கு ஊட்டி கொடைக்கானல்ல மக்கள் குவிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. சுற்றுலாவாசிகள் அங்கே திரண்டுகிட்டு இருக்காங்க. திக்கு முக்காடிக்கிட்டு இருக்கு இல்லையா, அந்த செய்திகள்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா. இப்படி எந்த பிரச்சனையும் இன்னும் கூடுதலாயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வார இறுதியில் பயணிக்காம திங்கட்கிழமையாக கொடைக்கானலுக்கு பயணம் செஞ்சிருக்காரு நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அப்படிங்கிறாங்க திமுகவுடைய சீனியர்கள். நம்முடைய கழுகார்கிட்ட தாங்க. சரி, கொடைக்கானல் விசிட்டில் ஏதாவது சென்டிமெண்ட் இருக்கா அப்படின்னு கேட்டால், ஆமாங்க, கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு கொடைக்கானல் பயணம் செஞ்சோம். அந்த நேரத்தில் தான் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதி நாற்பதில் திமுக கூட்டணி வெற்றி பெற்றது. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலையும் தேர்தல் முடிஞ்ச பிறகு இதே போல் கொடைக்கானல் பயணம், அதன் தொடர்ச்சியாக திமுக ஆட்சி பொறுப்புக்கும் வந்தது. ஸோ இந்த முறையும் அதே சென்டிமெண்ட்டோடு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் முடிஞ்ச உடனே கொடைக்கானலுக்கு பயணம் செஞ்சிருக்காங்க. அதே தனியார் ஹோட்டலில் தான் இந்த முறையும் குடும்பத்தோடு தங்கியிருக்காங்க அப்படிங்கிறாங்க அதே அதே சீனியர்கள்ங்க. இப்படியே சென்டிமெண்ட்டுகள் இருந்தாலும் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு கட்சி, ஆட்சி, நிர்வாகம் இப்படி அனைத்து நிலைகள்லையும் பெரிய அளவில் மாற்றங்களுக்கு வந்துட்டு தயாராகிட்டு இருக்கிறதால இது சம்பந்தமான ஆலோசனைகளும் இதே கொடைக்கானலில் நடக்குதுங்க. இதுக்காகவே வாரிசு தலைவரும் மாப்பிள்ளை தரப்பும் விரைவில் வந்து கொடைக்கானலுக்கும் பயணம் செய்ய இருக்காங்க அப்படின்னு கூடுதல் தகவல்களையும் தட்டி விட்டுருக்காங்க அதே அதே சீனியர்கள் நம்முடைய கழுகாருக்கு. ஸோ தேர்தல் ரிசல்ட்டுக்கு பிறகு திமுகவிலும் பல்வேறு அதிரடி மாற்றங்கள் நிகழலாம். ஸ்கெட்ச் இப்பயே போட்டுட்டு இருக்காங்க போல. சரி, நம்ம இங்கிருந்து சிறைக்குள்ளேருந்தே ஒருத்தர் ஸ்கெட்ச் போட்டுட்டு இருக்காரு இல்லையா, என்னன்னு பார்ப்போங்க. பாஜக தலைவருக்கு செக் வைக்கும் செந்தில் பாலாஜி, அடுத்த நூறு நாள் வேலை திட்டம். சிறையில் இருக்கக்கூடிய திரு செந்தில் பாலாஜி அவருடைய பிணை கேட்கக்கூடிய அந்த மனு மே ஆறாம் தேதிக்கும் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு இல்லையா. இதில் தான் பார்த்தோம்னா பதில் மனுவை தாக்கல் செஞ்சிருக்கு அமலாக்கத்துறை. நீதிமன்றத்தில் இந்த ஜாமீன் மனு விசாரணைக்கு வந்தப்பதான் கிட்டத்தட்ட முன்னூத்தி இருபது நாட்களுக்கு மேலாக சிறையில் நான் இருந்துட்டு இருக்கேன், இந்த வழக்கை தாமதம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவே கடைசி நேரத்தில் பதில் மனுவையும் தாக்கல் செஞ்சிருக்கு அமலாக்கத்துறை அப்படின்னு கொதிச்சிருக்கு செந்தில் பாலாஜி தரப்புங்க. இந்த தாமதத்துக்கு தான் அமலாக்கத்துறையை மன்னிப்பும் கோரியிருக்காங்க. இந்த நிலையில தான் மே பதினெட்டாம் தேதியிலிருந்து ஜூலை ஏழாம் தேதி வரை உச்ச நீதிமன்றத்துக்கு கோடைகால விடுமுறைங்க. ஸோ மே ஆறாம் தேதி மட்டும் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்கலைன்னா மேலும் ஒன்றரை மாதம் வரைக்கும் அவர் சிறையில தாங்க இருக்கணும். இதுதான் நிலைமையா இருக்கு. இதற்கிடையில தான் ஜாமீன்ல சிறையிலிருந்து வெளியில வந்துட்டா அடுத்த நூறு நாட்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பக்காவாக ஒரு பட்டியலே போட்டிருக்காங்களாமா செந்தில் பாலாஜியுடைய தரப்பு அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. அதாவது தனக்கு எதிராக காய் நகர்த்திய முக்கியமான பாஜக தலைவர் இருக்கார் இல்லையா, அவருக்கு தான் முதல் செக்கு செந்தில் பாலாஜி டீம் வைக்க போறாங்களாமா. அவரு தன்னுடைய உறவினர் பெயர்ல வாங்கி குவித்திருக்கக்கூடிய அந்த ஒட்டுமொத்தமான சொத்து விவரங்கள் எல்லாவற்றையும் தோண்டி துருவ தொடங்கியிருக்கு பாலாஜியுடைய டீம்ங்க. செங்கல் சூளையில தொடங்கி கொசுவலை கம்பெனி வரை பல விவகாரங்களையும் தோண்ட தொடங்கியிருக்காங்க. மேலும் பதவியில தொடர்வதால இலாக்காவும் ஒதுக்கப்பட்டு விடும். ஸோ முதல் நூறு நாள்ல ஏதாவது அதிரடி காட்டி தலைமையுடைய கவனத்தையும் தன் பக்கம் ஈர்த்துடணும் அப்படின்னு பக்காவாக திட்டம் போட்டுட்டு இருக்காங்க பாலாஜியுடைய டீம் அப்படிங்கிறாங்க அவங்களுக்கு மிக மிக நெருக்கமான ஆதரவாளர்கள். ஐம்பத்தி ரெண்டு ஸ்வீட் பாக்ஸுகள் விளம்பர விவகாரம் கணக்கு காட்டிய மாஜி கடுப்பான எடப்பாடி. ஒவ்வொரு பிரதான கட்சியிலையுமே தேர்தல் முடிஞ்ச பிறகு தேர்தல் சம்பந்தமாக நிறைய டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா. தேர்தல் ரிசல்ட்டுக்கு பிறகு பல்வேறு அதிரடி காட்சிகள் அரங்கேறினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இந்த நிலையில அதிமுகவுடைய தலைமை கழகம் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த உடனே ஒவ்வொரு பூத்திலும் நமக்கு எவ்வளோ வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு அந்த ஒட்டுமொத்தமான டேட்டாக்களையும் தலைமை கழகத்துக்கு அனுப்பி வைக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு தொகுதி பொறுப்பாளர்களுக்கும் உத்தரவு போட்டிருந்தது. ஆனால் அதை யாருமே பெருசாக காதில் வாங்கிக்கவே இல்லைங்க. பலர் பார்த்தோம்னா தொடர்பு எல்லைக்கு அப்பால் அப்படிங்கிற நிலையில கான்டாக்டே பண்ண முடியாத மாதிரி அவங்க போயிட்டாங்க. தேர்தல் ரிசல்ட்லாம் வந்த பிறகுதான் பெரும்பாலானவங்ககிட்ட இருந்து லிஸ்ட் வரும் போல அப்படின்னு புலம்பாத குறையாக இருக்கு அதிமுகவுடைய தலைமை கழகங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் இன்னொரு விளம்பர விவகாரம் அதிமுகக்குள்ளார கூடுதல் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு கழுகாரு அப்படிங்கிறாங்க அதிமுகவுடைய சீனியர் ரத்தத்தின் ரத்தங்கள். அதாவது இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு தேர்தல் விளம்பர குழு அப்படின்னு ஒன்று அதிமுக தலைமை கழகம் அமைச்சிருந்ததுங்க. அவங்க தரப்புல இருந்து தான் பத்திரிகைகள், தொலைக்காட்சிகள், அப்புறம் டிஜிட்டல் மீடியாக்கள், பாடல்கள் அப்படின்னு அனைத்து தளங்கள்ல இருந்தும் எக்கச்சக்கமாக வந்துட்டு விளம்பரங்கள்லாம் செஞ்சோம் அப்படிங்கிற வகையில் மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு ஸ்வீட் பாக்ஸுகள் ஆகியிருக்கு அப்படின்னு கணக்கு காட்டியிருக்கு அந்த விளம்பர குழுங்க. இந்த கணக்கு ஃபைலை பார்த்த உடனே தான் அதிமுகவுடைய தலைமைக்கு ஷாக்கோ ஷாக் வந்துருச்சுங்க. அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவரு இந்த பொறுப்பு ஒருத்தருக்கு ஒப்படைச்சிருந்தார் இல்லையா, அந்த முக்கியமான மாஜி அமைச்சர், அவரை அழைச்சி அப்படி என்னங்க வந்து நீங்கள் செலவு பண்ணீங்க, அந்த ஒட்டுமொத்தமான கணக்கையும் சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு கேட்கவும் அந்த மாஜி திக்கு முக்காடி போயிருக்காரு. அவர்கிட்ட இருந்து சரியான பதில் வரல. அவர் தாக்கல் செய்த பில்களும் அந்த கணக்கோடு பெரும்பாலும் வந்துட்டு சரியா அமையலைங்க. அதாவது தலைமைக்கு திருப்திகரமாக இல்லை. இதை ஒட்டிய உண்மையிலேயே எவ்வளோதான்பா செலவாச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவே தனியாக ஒரு ரகசிய குழுவை அமைச்சிட்டு உங்களால் நான் படுற பாடு இருக்கே அப்படின்னு நொந்தபடியே கேரளாவுக்கும் பறந்திருக்காரு எடப்பாடி அப்படிங்கிறாங்க அதிமுகவில் இருக்கக்கூடிய சீனியர் ரத்தத்தின் ரத்தங்கள். தேர்தல் வேலை பார்த்த தனியார் நிறுவனம் கதரும் கமலாலயம். ஆளும் தரப்புக்கு ஒரு கம்பெனி வேலை பார்த்தது இல்லையா, அதே போல் தமிழ்நாடு பாஜகவுக்கும் பெங்களூரை சேர்ந்த வாராகி அனலிட்டிக்ஸ் பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் தேர்தல் நேரத்தில் பக்காவாக அவங்க வந்துட்டு வேலையை தொடங்கியிருந்தாங்க. அதாவது சொல்லணும்னா தேர்தல் தொடங்குறதுக்கு சுமார் மூணு மாதங்களுக்கு முன்பாகவே இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய தொகுதியாக அதை ஏ அப்படின்னும், இழுபறியாக இருக்கக்கூடிய தொகுதிகளை பி அப்படின்னும், வெற்றிக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற தொகுதிகளை சி அப்படின்னும் வகைப்படுத்தி அந்த லிஸ்ட்டை கொடுத்திருந்தாங்க தமிழ்நாடு பாஜகவுக்கு. மேலும் அங்கெல்லாம் எந்தெந்த வேட்பாளரை நிறுத்தணும், அவருக்கு என்ன வகையில் செல்வாக்கு இருக்கு, எப்படி வந்து கேம்பெயின் பரப்புரை செய்யணும் அப்படிங்கிற எல்லா வகையிலான அந்த வியூகங்களையும் அதே நிறுவனம் தான் வகுத்து கொடுத்திருந்தாங்க. இப்படி பல வியூகங்களை அந்த கம்பெனி வகுத்து கொடுத்தாலும் தேர்தல் களத்தில் அவங்க சொன்ன ஐடியாக்களும் வியூகங்களும் பெருசாக எடுபடலை அப்படின்னு புலம்புறாங்க கமலாலயத்து சீனியர்கள். அப்புறம் தேர்தல் முடிஞ்ச பிறகு அடையாறுல இருந்த தங்களுடைய நிறுவனத்தை காலி செஞ்சுட்டு பெங்களூருக்கு அந்த நிறுவனம் திரும்பிடுச்சு. அங்கே போய் கர்நாடக தேர்தலுக்கான வேலைகளையும் அவங்க செய்ய தொடங்கிட்டாங்க. அதே நேரத்தில் தமிழ்நாடு தேர்தல் பணிக்காக அவங்க தற்காலிகமாக வேலைக்கு எடுத்தாங்க இல்லையா, பலருக்கு முறையாக செட்டில்மெண்ட்டே பண்ணலையாமாங்க. இதே போல தேர்தல் வேலைகளுக்காக பயன்படுத்தப்பட்ட டிராவல்ஸ் நிறுவனங்கள் பலவும் இதே போல புலம்பிக் கொண்டிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயமே என்னன்னா, உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா அவருடைய நேரடி கண்காணிப்புல இயங்கக்கூடிய கம்பெனி அப்படிங்கிறதால என்ன பண்றதுன்னே தெரியாம அப்படியே கையை பிசைஞ்சுக்கிட்டு இருக்கு கமலாலயம். எங்க பிரச்சனை எங்களுக்கு அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்காங்க பெரும்பாலான கமலாலய சீனியர்கள் அப்படிங்கிறாங்க கமலாலயத்து சோர்சஸ் நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகார்கிட்ட. கழுகார் எக்ஸ்க்ளூசிவ். தான் போட்டியிட்ட தொகுதியில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு பெரிய அளவில் ஸ்வீட் பாக்ஸில் கொடுத்திருந்தாரு. அந்த முக்கியமான பணிவானவர் யாருன்னு புரிஞ்சிருப்பீங்க. ஆனால் பெரும்பாலான பேர்களுக்கு அந்த ஸ்வீட் பாக்ஸுகள் போய் சேரலையாமா. ஸோ இடையில ஸ்வீட் பாக்ஸை முழுங்கியவர்கள் யார் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காகவே தனியாக ஒரு குழு அமைச்சிருக்காராமா. ரிசல்ட் மாறி வந்துச்சு அவ்வளோதான் அப்படிங்கிற மனநிலையில் இருப்பாரோ என்னவோ. அடுத்து தேர்தல் முடிவுகள் வெளியான பிறகு காவல்துறையில் பதவி உயர்வுக்கான அந்த பட்டியல், இன்னொரு பக்கம் இடம் மாறுதல் போன்ற அந்த உத்தரவுகளும் வெளியாகும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இதில் ஆளுங்கட்சிக்கு விசுவாசமாக இல்லாத எஸ்பிக்கள் பலருக்கு கல்தா கொடுக்கவும் டிஜிபி அலுவலகம் திட்டமிட்டிருக்காமா. நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. உழைப்பவர்களால் உலகம் உயர்வு பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே உழைப்பவர்களை உயர்வுக்கு கொண்டு வந்தால் மட்டும்தான் இந்த உலகத்துடைய உண்மையான உயர்வை அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஸோ உழைப்பவர்களை மதிப்போம், தொழிலாளர்களை மதிப்போம், அவர்களுடைய உரிமைகளை காப்போம். அனைவருக்கும் இனிய இனிய தொழிலாளர் தின மே தின நல்வாழ்த்துக்கள்.
மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
சுந்தர் சி இயக்கத்தில் ஹிப்ஹாப் ஆதி இசையில் தமன்னா, ராஷி கண்ணா, யோகி பாபு ஆகியோர் நடிப்பில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பும் அட்டகாசமான ஆக்ஷன் ஹியூமர் த்ரில்லர் திரைப்படம் அரண்மனை போர் மே மூன்று முதல் உலகமெங்கும்.